வணக்கம் எப்படி இருக்கீங்க வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஜெஃப்ரம் ஸ்ரீலங்கா எல்லாடம் நியூஸ் போய் கொண்டிருக்குமா நினைக்கிறேன் என்னென்ன இன்று போதனா வைத்தியசாலையில் அடாவடித்தனமாக நுழைந்தார் அனுமதி இல்லை அனுமதியின்றி சொல்லி அந்த போதனா வைத்தியசாலையில் நாங்கள் பாதிப்பை ஸ்டார்ட் ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க இது போக முன்னாள் எஸ் இல்லை ஸோ ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல்களில் என டைம் போகலாம் செகண்ட் திங் இஸ் ஐ ஹாவ் ஸ்பெஷல் இம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிவென்ட் ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஸோ நானு உண்மையாக வேண்டை போனது என்னென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு இதில் நீங்கள் புலத்திலேருந்தும் இல்லத்திலேருந்தும் கிணறு பார்த்து கொண்டிருப்பீங்க நூற்றி எண்பது பேருக்கு அது சின்ன படிகள் எல்லோரும் மாதிரி பண்ணி பிள்ளை ஓடி இருக்காங்க நூற்றி எழுபத்து நூற்றி எண்பது பேர் இருக்குது டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேபலோ தெரியாது நினைக்கிறேன் நான் படிப்பிக்கிறேன் லேபலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில் ஹாஸ்பிட்டலில் என்ன அக்ரிமெண்டில் தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நிலம்புரி சங்கத்தால் வேலை கொடுக்குறேன் என்று சொல்லி வச்சிருந்திருக்கிறார் அது பிறகு கெட்டடியில் அவர் எல்லா ரேம்டா எல்லாம் விட்டு மேபி லேபலோ தெரியாது மேபி வந்து அது என்னென்னால் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சரா வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினட் ஆல மினிஸ்டர்ஸ் கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஆல என் போஸ்ட் அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்ற என்னென்றால் சாகம் வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர் பண்ணும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடாது என் போஸ்ட்ல இருக்கா ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மகூடம் பண்ணிக்கிறேன்னா என்ன நேர்மைக்கு நேர்மைக்குமாவூட சத்யமுத்திய அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ எம்பிஏ படித்தாக்களுக்கு தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்து கொண்டிருந்தவர் அவர் அதுக்கு ப பதிலாக ப்ரொஃபிஷியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் பிடிஏ மடுத்து வச்சிருந்தார் ஒரு காலத்தில் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இஸ் நாட் அ போர்ட் சர்ட்டிஃபைட் கன்சல்டன்ட் இஸ் நாட் அ கன்சன்டன்ட் ஆல் அவர் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்காவில் படிச்சுட்டு ஃபாரினுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர வரணும் பட் கோவிட் நேரங்கிற போய்க்கில்ல பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா இங்கே கோவிட் கூடியதால் சத்யமுத்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சால் திரும்பி வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் ஒரு ஆள் அஸ்ஃபார்ஸ் டு மை நாலேஜ் ஈஸ் என் ஆக்டிங் ஆக்டிங் கன்சல்டன் ஈஸோட கன்சல்டன்ட் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சட்டத்திறனையோடு நாங்கள் இன்றைக்கு வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதல் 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 நாள் பாராளுமன்ற அமர்வின் போது சம்மந்தப்பட்ட நூற்றி எழுபது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போயிருக்கல எனக்கு கோட் வந்தது இப்போ நான் சொன்னால் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ ரெண்டு தொடர்ந்து கோட் வந்துடுறபடியே நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் நளி தாங்கன்னு சொல்லி அவள் லெட்ரு நெளைய தந்திருக்கேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் எப்படி சார் சோமாவிரிகா சோமாவீகா தக்க கண்டராஜ் சார் நன்றி நன்றி இந்த சார் வா சலாமாலைகும் போய் <Tippett> <trios> என்னுடைய சட்டத்திறனையோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கிறோம் செக்யூரிட்டி மாதிரி இப்போ இட பண்ண கூப்பிட்டு தன்னோட அனுமதி எடுத்து இல்லை ரெக்கவர் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்திய சாதிக்கிறோம் அஸ் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யார்டையும் அனுமதி எடுக்காதே இல்லை செகண்ட் திங் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன் நேராக டிரெக்டர் ஆஃபீஸ்க்கு தான் போனேன் நான் போய் கேட்டேன் இது சம்பந்தமா உங்களுக்கு பதில் தர இயலுமா பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது உமாக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் மாதிரி ஆயிரம் எம்பி மாற கண்டிருக்கிறேன் போய் இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் இந்த பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் பார்லிமெண்ட்ல போடுவோம் என்னுடைய கையால் தான் அதில் அதனால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையும் கோவங்கட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வழக்க போடும் அப்படி இப்படி ஸோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாவம் இங்கிலீஷும் தெரியாது சிங்கள வர ஒரு கண்ணு தெரியாது தமிழையும் படிவா கதைக்கு தெரியாது கொஞ்சம் பத பதட்டம் இருந்த எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்த அமர்வு இருக்குது அப்போதான் சொன்ன விஷயம் உப்ப நீர் கொன்றவள் ஆயிரும் நான் உமா கொன்றவள் இல்லையான்னு மாத்தி காட்டுறேன் சொல்ற அர்ஜுனாட்டு மறுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு திட்ட கதைகள் மாதிரி இருந்தது பட் நான் வந்து பெரிய கணக்களிக்க நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஊசிகளை நீட்டாக கொடுப்பேன் ஏனால் இப்படியான ஆக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறபடியா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த அந்த இண்டிய கம்யூனிட்டியே பாதிக்கப்படும் முக்கியமா புலம்பெயர் தமிழர்கள்ட்ட நான் என்ன சொல்ல வரேன் என்றால் நூற்றி எழுபது பேரை ஐயாயிரம் ரூபா சம்பளம் பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு யாழ்ப்பாணத்துல சாதாரணமா ஒரு கடையில போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியதுலயே இப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா காசு வேணும் ஸோ வேலை செய்த மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் சொல்லி முறையிடப்பட்டிருக்கு ஸோ அது சம்பந்தமா நாங்கள் சம்பந்தப்பட்ட லேபல் ஒன்று இல்லாம இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்ணி வச்சிருக்கீங்களா ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்றா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோம் அப்படி கணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது இப்போ நீங்கள் ஜாழ்பாந்த இருக்கிற ஓய்ஸ் அவரோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயவு செய்து ஒரு படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளும் நான் ஜெயிலுக்கு போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் நாங்கள் ஒரு நூற்றி எழுபது பேர் சாப்பிட ஒரு ஒரு பிள்ளை வந்து சொல்லிச்சது தனக்கு பத்து வயசுல பிள்ளை இருக்காது அம்மா டாக்டர் நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு வரலாம் எனக்கு சம்பளம் தவற இல்லையா அப்போ நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த பிள்ளைகள் வேலை இது ஒன்று இருக்குது ஸோ இது சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும்

அது தவிர பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அது சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள் சோ பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் இருக்குது அதில் பார்ப்போம் நாங்கள் என்ன நடக்குது சொல்லி என்ன நடக்குது அவர் என்ன செய்யறாரு பார்ப்போம் மற்ற எம்பிர் மாதிரி இல்ல கொஞ்சம் வித்தியாசம் வரைக்கும் எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல் அடிச்சு கொண்டிருப்பீங்க வாங்கோ வாங்குவோம் சொல்லி அங்க பிரச்சனை நடந்த ஒன்று கண்டு ஏனென்றால் சுகாதாரத்துறைய கட்டி எழுப்ப வேணும் என்றதான் என்னுடைய ஆசை ஸோ அந்த நேரத்துல வந்து சுகாதாரத்துறையில இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது ஆக்கல்கள் சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலை என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமா அவர் சேர்த்து இவர் சேர்த்துறையார் அங்க சேர்த்து டிரான்ஸ்பரண்ட் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபார்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில் நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மாற்றப்படுக்கணும்னு எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இது சம்பந்தமான விஷயத்தையும் அதைவிட பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்ட்ரிக்ட் கோர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ல இது சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் நன்றி